திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு, புனித நன்னீராட்டு விழாவெல்லாம் தமிழ்ல எடுக்கணும்னு துவங்கினாங்க. இதனுடைய விளைவு எங்க போயிட்டு இருக்கு, இந்த அலை எங்க போயிட்டு இருக்கு நீங்க பார்த்துட்டீங்கன்னா, தமிழையே புரட்டி போடு ஒரு செய்தி, இந்த தமிழ்நாட்டையே புரட்டி போடுகின்ற செய்தி, இந்த அரசியலமைப்பை புரட்டி போடுகின்ற ஒரு செய்தியை அழகாக செய்து கொண்டிருக்கின்றது. வருங்காலங்களில் நிச்சயமாக நம் தமிழ் வாழும், தம் தமிழ் அப்படி நிற்கும். உலகாண்ட தமிழ் நேற்றைக்கு பிறந்த ஒரு எண்ணூறு ஆண்டுக்கு உட்பட்ட ஒரு மொழிக்கு அடிமையாகி நம்ம இருக்கின்றோம். அதை பெருமையா பேசுகின்றோம். நம்ம தமிழர்கிட்ட தமிழ்ல பேசுறதுக்கு தமிழ்ல தெரியாம ஆங்கிலத்தில் பிதற்றுகின்றோம். அவமானமா இல்லையா நமக்கு? நம்ம அம்மாவை என்னைக்காவது விட்டு கொடுக்குமா? நான் கேட்கிற கேள்வி, நம்ம அம்மாவை, நம்ம பெத்தெடுத்த அம்மாவை, பேர் வச்ச அம்மாவை நான் சொல்ல வரல, பெத்தெடுத்த அம்மாவை என்றைக்காவது நம்ம விட்டு கொடுப்போமா? அம்மா என்னைக்கா சித்தி ஆவாங்களா? அம்மா என்னைக்கா பெரியம்மா?